வயநாடு நிலச்சரிவில் தன்னோட குடும்பத்திலிருந்து எல்லாருமே இழந்த ஸ்ருதியோட கதை நம்மளுக்கு தெரியும். ஸ்ருதியும் ஜென்சனும் கடந்த 10 வருஷமாக இல்லைன்னா அவங்களுடைய ஸ்கூல் டைம் தொட்டே அவங்க காதலிச்சு வந்திருந்தாங்க. கடைசியில் ஸ்ருதிக்கு இருந்த ஒரே ஒரு நம்பிக்கை ஜென்சன் மட்டும்தான். இந்த நிலச்சரிவுக்கு அப்புறமேட்டு ஸ்ருதி வந்து தனியாயிட்டாங்க. அவங்க ஃபேமிலி எல்லாருமே வந்து இந்த நிலச்சரிவில் இறந்து போயிட்டாங்க. இருந்தாலும் உனக்காக நான் எப்போவுமே இருப்பேன்னு சொல்லிட்டு ஜென்சன் வந்து ஸ்ருதி கையை பிடிச்சிட்டு இருந்தார். என்னோட உயிர் போகிற வரைக்கும் நான் உன் கூட இருப்பேன்னு சொல்லிட்டு ஜென்சன் சொன்னது கரெக்டாகிடுச்சு. ஜென்சன் இந்த உலகத்தில் ஸ்ருதியை தனியாக விட்டுட்டு அவர் கிளம்பிட்டார். இனிமேல் இந்த உலகத்தில் ஸ்ருதிக்குன்னு சொல்லிட்டு யாருமே இல்லை, அவங்க தனியாக தான் இருக்காங்க. வயநாட்டில் நடந்த ரொம்ப கொடூரமான நிலச்சரிவுக்கு அப்புறமேட்டு எல்லாரும் அவங்களுடைய சாதாரண வாழ்க்கைக்கு வந்து திரும்பி வந்துட்டு இருந்தாங்க. அந்த ஒரு நிலைமையில தான் ஸ்ருதியும் ஜென்சனும் இருந்தாங்க. அப்போ தான் திடீர்னு இந்த ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அந்த நிலச்சரிவுக்கு அப்புறமேட்டு திருப்பி ஒரு நாடு ஃபுல்லாகவே வந்து மிகப்பெரிய வருத்தத்தில் இருக்கிற ஒரு நாள் தான் இன்றைக்கி. ஜென்சன் இறந்தாச்சுன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கேள்விப்பட்ட பிறகு கிட்டத்தட்ட ஒரு நாடு ஃபுல்லாகவே வந்து ஸ்ருதி கூட தான் இருக்குது. எல்லாருமே வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. கேரளா சிஎம் பினராயி விஜயன், மம்முட்டி, ஃபஹத் ஃபாசில், அதுக்கப்புறமேட்டு அந்த ஊருக்காரங்க எல்லாருமே வந்து ஸ்ருதிக்காக வந்து ப்ரே பண்ணுறாங்க. ஸ்ருதியோட இந்த பெரிய இழப்புக்கு நம்மளால் வந்து எதுவுமே வந்து ஈடு கொடுக்க முடியாது, இருந்தாலும் நாங்கள்லாம் உங்கள் கூட இருக்கோம் சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஆறுதல் சொல்லிட்டு வர்றாங்க. ஆக்டர் மம்முட்டியும் சொல்கிறாங்க, ஸ்ருதியோட இந்த இழப்பு வந்து நம்மளால் யோசிக்க கூட முடியலை. ஒரு மனுஷனுக்கு துயரம் வரும்போது இந்த அளவுக்கு வந்து துயரம் வரணுமா? என்னதான் இருந்தாலும் நாங்கள் எல்லாருமே உங்கள் கூட தான் இருக்கோம்னு சொல்லிட்டு ஆக்டர் மம்முட்டியும் வந்து போஸ்ட் போட்டிருக்காரு. இந்த மாதிரி ஸ்ருதியை தெரிஞ்சவங்களும் தெரியாதவங்களும் எல்லாருமே சேர்ந்து தான் வந்து ஸ்ருதிக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி நடந்த ஜென்சனோட இறுதி சடங்குல அந்த அளவுக்கு வந்து கஷ்டமாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஒரு காட்சிகள், ஜென்சனோட குடும்பத்தார், அதே மாதிரி ஊருக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து அவங்களால வந்து பொறுத்துக்க முடியல. எல்லா துயரத்துக்கு அப்புறமேட்டும் ரொம்பவே சந்தோஷமாக வாழ போகிற ஸ்ருதியும் ஜென்சனும் இப்படி ஒரு துயரம் வரும்னு சொல்லிட்டு யாருமே வந்து எதிர்பார்க்கல. ஸ்ருதி இப்போவும் வந்து ஐசியூல தான் இருக்காங்க. அவங்களுக்கும் வந்து நிறைய காயம் இருக்குது. தன்னோட ஜென்சனை கடைசியில் ஒரு தடவை பார்க்கறதுக்காக ஸ்ருதி இருந்த ஹாஸ்பிட்டல் ரூமில் வந்து பக்கத்தில் படுக்க வச்சாங்க ஜென்சனை. இந்த மாதிரி காட்சிகள்லாம் வந்து யூஸ்வலாக மூவிஸில் தான் வந்து இருக்கும். இப்படிலாம் நடக்குமா, அது மூவிஸ் தானேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லுவோம். ஆனால் இப்போ நிஜமாலுமே வந்து நடந்திருக்கு. ஸ்ருதிக்காக ஒரு நாடே வந்து சப்போர்ட்டாக இருக்காங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாத்துக்குமே நாங்கள் இருக்கோம்னு சொல்லிட்டு. யார் என்ன தான் வந்து ஆறுதல் சொன்னாலும் ஸ்ருதியோட இந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து நம்மளால் சொல்யூஷன் கொடுக்க முடியாது.